அணையா விளக்கு போராட்டத்துக்கு வந்த அமைச்சர் எம்பிக்களுக்கு சிலர் எதிர்ப்பு தெரிவிப்பு என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை அதற்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது குறித்தும் பார்க்கலாம். இன்றைய ஏனைய பத்திரிகைகளும் அது தொடர்பான செய்திகள் முதற் பக்க செய்திகளாக இடம்பெடுத்திருக்கின்றன. அந்த அடிப்படையில் அணையா விளக்கு போராட்டத்தில் பங்கேற்க வந்த சில அரசியல்வாதிகளுக்கு போராட்டத்தில் பங்கேற்றிருந்த சிலர் எதிர்ப்பு வெளியிட்டதை அடுத்து அவர்கள் அங்கிருந்து வெளியேறி சென்றிருக்கிறார்கள். அணையா தீபம் போராட்டம் கடந்த மூன்று நாட்களாக நடைபெற்று நேற்று புதன்கிழமை இறுதி நாளாக இடம்பெற்ற வேளையில் போராட்ட களத்துக்கு வருகை தந்திருந்த அரசியல்வாதிகளுக்கு தான் இவ்வாறு எதிர்ப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது என்பதும் முக்கியமான செய்தி. இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் மற்றும் parliament உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் ஆகியோருக்கும் போராட்டத்தில் கலந்து கொண்ட சிலர் எதிர்ப்பு வெளியிட்டார்கள். இவர்கள் ஒட்டுக்குழுவோடு இணைந்து செயற்பட்டவர்கள். எனவே இத்தகைய போராட்டத்தில் கலந்து கொள்ள தகுதி இல்லை என கூச்சலிட்டு குழப்பத்தை ஏற்படுத்திய நிலையில் போராட்ட களத்தில் குழப்ப நிலை ஏற்பட்டது. இதனையடுத்து இருவரும் குறித்த இடத்தை விட்டு சென்றார்கள். இதேவேளை குறித்த போராட்ட களத்துக்கு வருகை தந்த அமைச்சர் சந்திரசேகரன் தலைமையிலான குழுவினர்களுக்கும் போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தவரால் இருந்த சிலரால் குழப்பம் ஏற்படுத்தப்பட்டமையினால் அவர்களும் அவ்விடத்திலிருந்து வெளியேறினார்கள் என்பதும் இங்கே முக்கியமான செய்தி. எனவே அங்கு வந்திருந்த அரசியல்வாதிகளுக்கு அங்கிருந்த மக்கள் தங்களுடைய எதிர்ப்பை வெளியிட்டிருக்கிறார்கள் என்பதும் இங்கே முக்கியமாக நாங்கள் சுட்டிக்காட்டப்பட்ட வேண்டிய விவகாரம். இது தொடர்பாக அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கருத்தொன்றை பதிவிட்டிருக்கிறார். இன்றைய தினகரன் பத்திரிகை அதற்கு தலைப்பிடுகிறது. அணையா விளக்கு போராட்டத்தை ஆதரிக்கிறேன், சுயநலத்துக்காக சில கும்பல்கள் செயல்பட முடியாது என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை பார்க்கலாம். செம்மணியில் முன்னெடுக்கப்பட்டு வரும் அணையா விளக்கு போராட்டத்துக்கு முழு ஆதரவையும் வழங்குவதாகவும் நீதிக்கான இப்போராட்டத்தை ஒரு சில கும்பல்கள் சுயநல அரசியலுக்காக பயன்படுத்த முற்படுவதாகவும் கடல் தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்திருக்கின்றார். செம்மணி போராட்டத்துக்கு வலுச்சேர்க்கும் வகையிலே சம்பவ இடத்துக்கு சென்றிருந்ததாகவும் அமைச்சர் அவர்கள் நேற்று தினம் இது தொடர்பாக அந்த சம்பவத்துக்கு பின்னர் தெரிவித்த கருத்தாக இருப்பது நாங்கள் காணலாம். எனவே இந்த விவகாரங்கள் தொடர்பில் அதற்கான ஒரு வலு சேர்க்கும் வகையிலான ஒரு பயணமாகத்தான் அந்த பயணம் இருந்தே தவிர வேறொன்றும் இல்லை என்பதாக அவர் தெரிவித்த கருத்தும் பிரதானமாக இருப்பது நாங்கள் காணலாம். எனவே இந்த அவர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இந்த செம்மணி போராட்டம் தொடர்பில் யாழில் நேற்று நடத்தப்பட்ட ஊடக சந்திப்பில் அமைச்சர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதை பற்றி அவர் கூறுகின்ற போதும் செம்மணி புதைகுழிகளுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள் யார் என்பது மக்களுக்கு தெரியும். இந்த கொலைகளில் ஈடுபட்டவர்கள் தொடர்பில் மக்கள் எம்முடன் கூறியிருக்கிறார்கள். எனவே எங்களுக்கும் அதற்கும் எவ்வித தொடர்பும் கிடையாது. செம்மணியில் குழப்பம் விளைவித்த இளைஞர்கள் சிலர் செம்மணி புதைகுழி சம்பவங்கள் நடந்த காலகட்டத்தில் பிறந்திருந்தார்கள் என்பது கூட தெரியாது. இப்படியானவர்களே அரசியல்வாதிகளை விரட்டியடிக்கும் செயலில் ஈடுபட்டார்கள். அணையா விளக்கு போராட்டத்தை ஆரம்பிக்கிறோம், அதில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என அழைப்பு விடுத்தார்கள். ஆளும் கட்சியினரும் பங்கேற்க வேண்டும் என சமூக வலைதளங்கள் ஊடாக கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. ஒரு அமைச்சராக நான் போராட்டத்தில் பங்கேற்பது அப்போராட்டத்துக்கு வலு சேர்க்கும் என்பது உண்மை. அந்த செய்தி சர்வதேசம் வரை செல்லும். அந்த வகையில் மக்களை சந்திப்பதற்காக நேற்று நான் செம்மணிக்கு சென்ற போது ஒரு சில கும்பல் தமது அரசியல் லாபத்துக்காக குழப்பம் விளைவித்தனர். இது தொடர்பில் மக்கள் மத்தியிலும் கேள்வி எழுந்திருக்கிறது. மக்களின் மனநிலை என்னவென்பதும் அவர்களின் வலி வேதனை எங்களுக்கு தெரியும். செம்மணியில் குழப்பம் விளைவிக்கப்பட்ட சம்பவத்தை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம். செம்மணியில் மட்டுமல்ல, நாட்டின் மேலும் பல இடங்களிலும் மனித புதைகுழிகள் உள்ளன. எமது கட்சித் தலைவர் உட்பட தோழர்களும் கொன்று புதைக்கப்பட்டார்கள். இப்படியான சம்பவங்களுக்கு நீதி வேண்டும். அதற்கான தேடலை நோக்கிய நாம் பயணிக்க வேண்டும். இனவாதம், மதவாதம் மற்றும் பிரதேசவாதங்களுக்கும் பிரித்தாளும் சூழ்ச்சிக்கும் எமது ஆட்சியில் முடிவு கட்டப்பட்டிருக்கிறது. செம்மணியில் முன்னெடுக்கப்படும் அணையா விளக்கு போராட்டத்துக்கு